அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
என்பிஎஸ் ஐ ரத்து செய்.
என்பிஎஸ் ஐ ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
யூபிஎஸ் ஐ ரத்து செய்.
யூபிஎஸ் ஐ.
மயம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் நான்கு வருடம் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன கோரிக்கை, அவங்களுடைய வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க தொழிலாளருக்கு? நாங்க வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், திமுக அரசு கூ அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துவோம் நாங்க. இதே திமுக கூட்டணியில யார் இருக்கிறது? காங்கிரஸ் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, சிஐடியு, ஏஐடிசி, சிபிஐ, சிபிஎம்லாம் இருக்காங்க. ஆனா நான்கு வருடங்கள் ஆகிறது, இன்னும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தல. ஏன் அமுல்படுத்தவில்லை? தனியார் மயத்தை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட்ல ஃபுல்லா தனியார் மயம். கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு வந்து சிஐடியு, ஏஐடிசி வாயை மூடிக்கின்னு மௌனமா இருக்கிறாங்க. பேருந்து ஓட்டுநர், பேருந்து நடத்துனர் தனியார் மயம். இன்றைக்கு மின்சாரத்துறையில ஈபில தனியார் மயம். சென்ற வாரம் சுடுகாடு, சென்னை மாநகராட்சியில நூத்தி பதினெட்டு சுடுகாடு இன்னைக்கு தனியார் மயம். ஆனால் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இந்த தொழிற்சங்கங்கள் வாயை மூடிக்கொண்டு இந்த திமுக கூட்டணியில அங்க வகிக்கின்றார்கள். எதற்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் என்று பண்ணுகின்ற இந்த கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு நான்கு வருடங்களாக வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு ஏன் இந்த ஸ்ட்ரைக்கு, இந்த வேலை நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்? ஏனென்றால் இவர்கள் வேலை நிறுத்தம் அறிவிச்சாலே பார்த்தீங்கன்னா ஏதோ எங்கே ஒருத்தர் எலெக்ஷன் வருதுன்னு அர்த்தம், எலெக்ஷன் வருதுன்னு அர்த்தம். இன்றைக்கு அரசியலுக்காக இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு உண்மையிலேயே பாதகம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் தான் இந்த எஸ்ஆர்எம்யூ, இந்த டிஆர்யூ எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டு இன்றைக்கு வந்து இன்றைக்கு தொழிற்சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாற்று சங்கத்தின் மீது இன்றைக்கு நாம ஒரு ஒரு ஜனநாயகமா அங்க ஒரு கூட்டம் நடத்தினா இதுக்கு தூண்டி விட்டு, அதிகாரிகளை தூண்டி விட்டு நம்மளுக்கு இன்னைக்கு பர்மிஷன் இல்லை. இப்படிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டு.